Hi friends, welcome to Sri Sai Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா தான். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் உள்ளது, இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காய்கறிங்க, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, இது மூணும் தான் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பொடிசாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க க்யூப் சைஸில். நீங்கள் இதில் வேறு எந்த காய்கறிகள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் அவ்வளோதான். இப்போ குருமாக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் ஒரு கரண்டி, கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, நாலு முந்திரி பருப்பு, ஒரு நாலு பச்சை மிளகாய். காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வேறு எந்த மசாலா பொடியும் இதில் ஆட் பண்ண மாட்டோம். இது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கசகசா எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கான மசாலா பொருள் பார்த்தாச்சு. இப்போ தாளிப்பு பொருள் பார்க்கலாம் வாங்க. ஆஸ் யூஷுவல் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சிலை தான். ரெண்டு இன்ச்சு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சிலை எடுத்துக்கோங்க. அடுப்பில் குக்கரை வச்சுட்டு குக்கர் காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டப்புறம் தாளிப்பு பொருள் போட்டுக்கோங்க. தாளிப்பு பொருள் பொரிஞ்சோன்னே நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் நான் போடுறேன். இது நல்லா கிளறி விட்டிங்கன்னா இதோ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கி நல்லா ஸ்மாஷ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடணும். இதில் நான் எதுவும் மஞ்சத்தூள்லாம் எதுவும் ஆட் பண்ணலைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளார நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு நான் ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மைய அரைச்சிக்கோங்க, திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பச்சை வாடை போயிடுச்சு. எல்லா காய்கறியும் இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெஜிடபிள்ஸ் மட்டும் நீங்கள் போடணுன்னு அவசியம் இல்லை. இதே பேஸ்ட்டு இதே இன்க்ரீடியன்ஸை வச்சு நீங்கள் பேபிகார்ன், மஷ்ரூம் அந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் போட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாத்தோடு சேர்ந்து காய்கறிகளையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்க்க போகிறோம். குருமாக்கு தேவையான தண்ணியை இன்னும் நான் ஆட் பண்ணலை. இந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சோம் இல்லையா, அதை தான் லைட்டாக அந்த ஜாரில் இது பண்ணிவிட்டு அந்த தண்ணி மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த காய்கறிங்களோட இந்த பேஸ்ட்டும் இப்போ அரைச்சி ஊற்றின அந்த பேஸ்ட்டை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது ஒரு மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வரணும். இங்கே பாருங்கள், இப்படி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. நான் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவுமே போடலை. கரம் மசாலா ஒரு பிஞ்ச். இப்போ தான் நான் குருமாக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக குருமாக்கு தேவையான உப்பு மட்டும் போடுறேன். உப்பு பார்த்துக்கங்க, வாயில் ஊற்றி பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போ ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். குக்கர் ப்ரெஷர் போகிறதுக்குள்ளார இந்த சிலிக்கான் மேட் பற்றி நான் ஒரு குட்டி ரிவ்யூ சொல்லிடுறேன். நான் ரீசெண்டாக தான் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இங்கே திண்டுக்கல்லில் இருக்க த்ரீ மகேந்திரா த்ரீ சிக்ஸ்டின்ற ஷாப்பில் தான் நான் இது வாங்கினேன். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டிங் அண்ட் பேக்கிங்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து நான் ஸ்டிக்கிங்க. இன்னொன்று ஆர்டர்லெஸ், இதில் ஸ்மெல் எதுவுமே வராது, ரொம்ப டிரான்சிஸ்டாகவும் இருக்காது. இது மைக்ரோவேவ் சேஃப் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபும் கூட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுட் கிரேட் குவாலிட்டி தான். அந்த மேட்டில் பார்த்தீங்கன்னா டயாமீட்டர்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு பீட்சாலாம் வீட்லேயே செய்கிறீங்க அப்படின்னா பேக்கிங் பண்ணுறதுக்கு அந்த பீட்சா டயா எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக தேய்ச்சிக்கலாம் மாவு எடுத்து. நீங்கள் இதை நார்மலாக எப்படி வாஷ் பண்ணலான்னா, நம்ம லிக்விட் இருக்கும் இல்லையா, பாத்திரம் கழுவுற லிக்விட் ஊற்றி லைட்டாக நம்ம கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ரின்ஸ் பண்ணிவிட்டு கொடியில் நீங்கள் காய போட்டுடலாம். ஈஸியாக ஃபோல்ட் பண்ணி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ நார்மலாக அந்த நம்ம சப்பாத்தி பலகையெல்லாம் இருந்தால் அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும், இல்லை இப்போல்லாம் அதுக்கு ஹேங்கிங்ஸ் வேறு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான திங்ஸ் வாங்குறதுக்கு இது ரொம்ப சீப் தான். அரௌண்டு சிக்ஸ்டிக்குள்ளேயே என்னமோ தான் வந்தது நான் எடுத்தப்போ, அதனால தான் எடுத்தேன். இது ஈஸியாக ஃபோல்ட் பண்ணி நம்மளால் வச்சுக்க முடியும், அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணேன். நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே வாங்க, குக்கர் ப்ரெஷர் இறங்கிருச்சு. குருமா எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், திறந்தோடனே நல்லா கம கமன்னு செம்ம ஸ்மெல்லுங்க. சுட சுட வேறு இருந்ததா, சப்பாத்தியும் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.